Hi boys and girls, welcome to A B C Little Learners. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஃப்ரூட்ஸ்.
அதாவது பழங்கள். பழங்கள் பெயர் தான் பார்க்க போறோம். நம்ம இங்கிலீஷ்லயும் பார்ப்போம், தமிழ்லயும் பார்ப்போம். பார்க்கலாமா?
ஆ ஆப்பிள்.
Apple,
குமளி பழம்,
எங்க தம்பி தான் இப்ப சொன்னான். மேங்கோ,
mango,
மாம்பழம். பொமக்ரானட், மாதுளப்பழம்.
pomegranate, pomegranate,
orange,
orange,
Kamala பழம்,
கமலா பழம். பனானா,
banana,
வாழைப்பழம்,
வாழைப்பழம். வாட்டர்மெலான், தர்பூஸ் தர்பூசணி.
watermelon,
strawberry.
strawberry,
செம்புற்று பழம்.
செம்புற்றுனா என்னதுமா? செம்புனா
ரெட் கலர், அதனால தான் அது ஸ்ட்ராபெரிக்கு செம்புற்று பழம்.
பப் பப்பாயா,
papaya,
பப்பாளி,
லெமன்.
lemon.
எலுமிச்சை பழம்,
ஆனா இது ரொம்ப புளிக்கும்.
நான் குடிக்கும்.
Sweet sweet lime,
sweet lime,
Please.
சாத்துக்குடி,
grapes,
Grape.
திராட்சை,
நாங்கள் பிளாக் பிடிக்கும்.
pear,
Pear,
பேரிக்காய்,
kiwi,
kiwi,
பசலி பழம்,
avocado,
avocado.
வெண்ணெய் பழம்,
அது வேற.
peach,
Peach,
குழிபேரி,
blueberry,
blueberry,
அவுரி நெல்லி,
cherry,
cherry,
சேலா பழம்,
muskmelon,
muskmelon,
கிர்னி பழம்,
grapefruit,
grapefruit,
பப்ளிமாஸ்,
Guava.
Goa.
கொய்யா பழம்.
கொய்யா பழம். Plum fruit.
Fruit.
கொத்துபேரி.
Passion fruit.
Passion fruit.
தாட்பூட் பழம்.
Pineapple.
Pineapple.
அன்னாச்சி பழம்.
Strawberry.
அது ராஸ்பெரி Pranav.
சாரிமா, ராஸ்பெர்ரி.
புற்றுப்பழம்.
Custard apple.
Custard apple.
சீதாப்பழம்.
Apricot.
Africa.
பாதாமி.
வாதாமியா? வாதாமி.
ஜாமுன் fruit.
Jamun fruit.
Blackberry.
அது ஜாமுன் ஃப்ரூட் ஹர்ஷிக். நாவல் பழம்.
Dragon fruit.
Diamond fruit.
Dragon fruit.
Daily ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவேன்.
அப்படியா?
ஆ, டிராகன் ஃப்ரூட் எல்லாம்.
துரியன், முள்நாரி, ஜாக் ஃப்ரூட் மாதிரியே இருக்கும்.
ஆனா பேர் தான் வேற. ஜாக் ஃப்ரூட். பலாப்பழம்.
Jack fruit.
பலாப்பழம்.
Star fruit.
விளிம்பி பழம்.
ஃபிக்.
அத்திப்பழம்.
இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye, miss all. மோட்டிவேஷனாக இருக்கும்.